இது இல்லாமல் நான் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதில்லை.
பொட்டி பேச்சாளரோ? சோடா கல்லு. ஏங்க சோடா எதுக்கு குடிக்கவா?
பேச்சுவார்த்தை சரியாக முடிந்தால் குடிக்கலாம், இல்லாவிட்டால் அடிக்கலாம்.
இந்த கல்லு
முதலில் சொல்லால் அடிப்போம், நடக்காவிட்டால் கல்லால் அடிப்போம்.
கத்தி எதுக்குங்க?
நாங்கள் கத்தித்தான் பேசுவோம், முடியாமற் போனால் கத்தி பேசும்.
சுத்தி
கேட்பதை கொடுத்தால் உம்மை சுத்தி நாங்கள் வருவோம், இல்லாவிட்டால் சுத்தி வரும்.
ஐயோ, இந்த சைக்கிள் செயின்.
சைக்கிள் செயினின் உபயோகம் பற்றி தெரியாதவர் இந்த நாட்டிலே நீர் ஒருவர்தான். பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்போமா?
ஐயோ, இவ்வளவும் பாட்டு அப்புறம் பேச்சுவார்த்தை ஏங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரி தலைவரே.